தளபதி விஜய் டிவிகே.
மிரரை தட்டுங்க, ஓபன் பண்ணி.
தட்டணுமா?
காத்தா நான் எடுத்து காட்டுறேன்.
நம்பர் கரெக்டா வார்த்தை.
ஏய் ஆமாயா, விஜய் தான் இருக்காருன்னு நினைக்கிறியா? பின்னாடி பாரியா, ஸ்குவாடு போதியா?
ஆமாண்டா. ஏ
ஏய் டோர் கில்லர் மாமா மாமா, டோர் கில்லர் டோர் கில்லர் இருக்கு.
அண்ணா
இறங்கு, இறங்கு, இறங்கு.
டிவிகே டிவிகே டிவிகே
ஏய் விஜய் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
டிவிகே
இவரே எடுப்போம் எடுப்போம், நாங்க எல்லாரும் எடுப்போம், நாங்க சுத்தி எல்லாரும் எடுப்போம்.
டிவிகே டிவிகே டிவிகே.
இந்த டைம்ல எங்க போறாரு? சாப்பிட போறாரோ?
ஏ மேடு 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 போடா. ஏ டிவிகே.
ஏய் யூடியூப் பாத்துன்னு இருக்காங்கயா, ஏதோ யூடியூப் ஓடுதியா?
ஏ அவன்கிட்ட கேளுடா, அவன்கிட்ட கேளுடா, அண்ணன் இருக்கா கேளுடா உள்ள அடி.
அவர் பாக்குறாருயா, நம்மளதான் ஏன் பாக்குறாரு? பின்னாடி வரவரு. ஃப்ரண்ட்ல யாரும் இல்ல, பின்னாடி தான் யாரும் இருக்காங்க.
ஏய் பின்னாடி பின்னாடி கேளு, பின்னாடி கேளுடா, பின்னாடி கேளுடா, பின்னாடி கேளுடா அவன்கிட்ட.
இருக்காரா இருக்காரா?
ஏய் கேளுடா,
இங்க இங்க ஓபன் பண்ணுவாங்க. எப்படி இங்க ஓபன் பண்ணுவாங்க? இல்ல இல்ல இல்ல, இங்க எப்படி ஓபன் பண்ணுவாங்க?
சான்ஸ் இல்ல மச்சான், ஏறா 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 ஏறாத, ஏறாதடா மச்சான், ஏறாதடா
மச்சான் மச்சான் பொறுமையா போடா மச்சான், பொறுமையா போடா, பொறுமையா போடா, பொறுமையா போடா.
Sir T V K sir, Thalapathy sir. இவர் இவர் எப்படி எப்படி உள்ள போய்
சார் தளபதி சார், விஜய் இருக்காரு சார் உள்ள.
அண்ணா அண்ணா அண்ணா.
சார் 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 நிறுத்துங்க சார், நிறுத்துங்க சார்.
ஏய் ஏய் ஏய்
ஏய் பொறுமையா போ, பொறுமையா போ. இருக்காருயா?
உள்ளதானே இருக்காரு, உள்ள கவுன்சிலிங்ல அதான்.
ஏய் தளபதிடா,
ஏய் பொறுமையா போ மாமா, மாமா பொறுமையா போ மாமா, பொறுமையா போ மாமா. பழைய வீடு தான் போவாருன்னு நினைக்கிறேன்.
அங்கதான் அங்கதான் போறோம். ஏய் நீலாங்கரை தான்டா.
இப்ப நம்ம அங்கதானே போறோம்.
ஆமாண்டா.